நபி அவர்கள் மறைவிடத்துக்கு வைத்தியம் செய்வார்கள். ஏன் உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறோம்? வைத்தியம். ஏன் கத்னா செய்கிறோம்? வைத்தியம். எல்லாருக்கிட்டையும் கேள்வி, பெண்களுக்கும் கத்னா செய்யணுமா? ஆ, செய்யணும். இல்லன்னா அவகிட்ட வரக்கூடிய நாட்டத்தை தாங்க முடியாது. சகோதரர்களே, இவைகள் அத்துணையை விடவும் ஆக பெரிய வைத்தியம் மறைவிடத்து முடியை சுத்தம் செய்வது, வடித்தெடுப்பது. இதை ஹசரத் மிம்பர்ல பேச வெட்கம், வாப்பா புள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க வெட்கம். சகோதரர்களே, இது வெட்கப்படக்கூடிய ஒன்று கிடையாது. இது சுத்தம், இது இஸ்லாம், இது மார்க்கம். ஹசரத் மிம்பர்ல பேசணும், உலமாக்கள் சொல்லிக் கொடுக்கணும், பாப்பா புள்ளைக்கு சொல்லணும். சகோதரர்களே, இது வைத்தியம். ரெண்டு கிழமைக்கு மேலால் அதை வளரவிடக் கூடாது. நாற்பது நாளைக்கு மேலே அதை வளர்த்தோம், அதிலே ஒரு நீல நிறமான பேன் உருவாகும். மறைவிடத்து முடி வந்து சுத்தம் செய்யாத ஒருவர்ட்ட ஹோட்டல்ல போய் சாப்பிட்டீங்க, நல்ல டேஸ்ட் சாப்பாடு. அவர் பாத்ரூம் போய் வந்த உடனே அந்த பேன் அவர்கிட்ட கையில ஒட்டிக்கிறோம். அவர் பெடையும் பராட்டாவிலே அந்த பேன், அவர் பெடையும் கம்பளிலே அந்த பேன், அவர் போடும் பராட்டாவிலே, அவர் ஊத்தும் டீயிலே என்னென்ன நோய் வருமோ தெரியாது. சகோதரர்களே, அதனால தான் சொல்லுவாங்க, இந்த பூமி போல் இருக்குது இல்லையா, அதுல குளிக்க போனா மைக்ரோ டெலஸ்கோப்ப வச்சு பார்த்தா ஒரு விதமான கிருமி விளங்குமா, ஒரு பேன் விளங்குமா. அவங்க சொல்லுவாங்களா, அதுக்கு தான் நாங்க கெமிக்கலை போடுறோம். எந்த கெமிக்கலை போட்டும் சரி வராது. சகோதரர்களே, அது என்னது தெரியுமா உங்களுக்கு? முதல்ல மறைவிடத்து முடிவந்து சுத்தம் செய்யாத நபர் குளித்திருப்பாரு, அந்த பேன் அங்க விளங்குது. சகோதரர்களே, ஆகையால் எந்தெந்த நோய் வருமோ தெரியாது. வாழ்க்கையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட ஹதீஸ்களில் ஒரு ஹதீஸ், பயந்த ஹதீஸ் என்னது? நபி சொன்னாங்க, அடியே, பர்லான குளிப்பிலே ஒரு முடிக்கு கூட தண்ணி படலன்னா அல்லாஹ் அதுக்காக வேண்டி நரகத்திலே போட்டு தண்டிப்பான், வேதனை செய்வான். இந்த ஹதீஸை கேட்டதிலிருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு தலைமுடி வளர்த்தது கிடையாது. சகோதரர்களே, தலை முடிக்கே அந்த நிலைமைன்னா அடுத்த விஷயங்கள்.